சுக்கிரவார தோஷ நாள் வெள்ளிக்கிழமை இன்று நம் தலத்தில் சிவ ஈஸ்வர லிங்கேஸ்வரர் அபிஷேகம் நடைபெறுகிறது. நீங்கள் வீட்டிலிருந்து சேவித்துக் கொள்ளுமாறு பக்தியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக.
ஓம் தத்புருஷாய வித்மஹே
மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம்
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம்
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுயிரானாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்
தில்லையம்பலம். ஓம் நமோ பகவதே சிவபுராணம் திருப்பெருந்துறை.
ருத்ர.
தொல்லை
இருப்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தே. மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம்
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கானால் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, சீரப்பருக்கும் பிஞ்சகந்தன் பொய்கழல்கள் வெல்க, தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார்
புறத்தார்க்கு உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம்
குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த நடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பிற்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
தொடர்ந்து நம் காணொளியில் இணைந்திருங்கள். சிவ ஈஸ்வரன் அலங்காரம் நடைபெறுகிறது. துணைந்து நம் இணையத்தில் காத்திருங்கள். ஓம் சிவாய நமக.